மனவாக்கு நேரிக்கில் வல்வினை மூலா திருமந்திரத்திற்கும் மனவாக்கு காயத்தால் வல்வினை முன்னார். அப்போது உடம்பாலும் சிந்தையாலும் பாவம் வரும்னு சொன்னான். ஆக ஒவ்வொரு மனிதனையும் ஆட்டி படைக்கிறது இந்த குணக்கேடு தான். சரி, எப்படி அவர்னா நிற்குணமானவன் ஞானிகள்லாம் நிசப்தமாக இருப்பார்கள். அதுக்கு நல்லது இல்லை, கெட்டதில்லை, நல்வினை இல்லை, தீவினை இல்லைன்னா. அப்போ அந்த வாய்ப்பு பெற்ற மகனை இப்போ சுட்டி காட்டியிருக்கலாம். இப்போ ஞானி அவர் 4 ஞானிகள் சுட்டி காட்டியிருக்கிறேன். இவரை பூஜை செய்து இவர் ஞானிகளை வணங்கி வணங்க வணங்க முதல் தயவு செய்த விடாங்க. இந்த துறைக்கு என்ன உபாயம்னு கேட்டான். பசி ஆட்டக்கூடிய என்ன வேண்டும்னா அது என்ன வள்ளி என்ன ஒரு உபாயம் சொல்கிற கல். ஏதோ ஒரு கோயிலில் வாசலில் உட்காந்துருப்பான். திருவானைக்காவல், நான் சொல்கிறதெல்லாம் பெரிய இடம், இப்போ எல்லாம் புரிஞ்சுங்க. திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், வயலூர், திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், ஆறுபடை வீடு, பழமுதிர் சோலை. ஏதோ ஒரு கோயிலில் போய் முருகப்பெருமான் இருக்க இடம் வாசல் உட்காந்துருப்பான். ராத்திரி பசுவோடு இருப்பான். ஒரு கடையில் போகிற 5 இட்லி வாங்கி அப்படியே கூடப்பான். அது ஒரு முறை அவன் சாப்பிட்ட ராத்திரி பசுவோடு இருப்பான். ஒரு 5 இட்லி வாங்கி கொடுத்த உடனே தயிர் சாதம் பிடிச்சி வாங்கி கொடுத்த உடனே பொண்ணு நல்லா இருப்பான். அப்போவே உனக்கு அருள் சனியை பிடிச்சிக்கிச்சு. முருகப்பெருமான் ஒன்று பார்க்குறாரு. சரி ஐயா, இந்த அன்னதானம் செஞ்சு என்ன இருப்புன்னா உயிர் கொடை செய்து உருக்குடை செய்து சாப்பிட்றது பாவம்னு உணர்த்தப்படுனா. இந்த அன்னதானம் செஞ்சால் என்ன ஏற்படுன்னு கேட்டான். மனைவி படுகின்ற துன்பத்தை உணரக்கூடிய அறிவு வரும்னா. இந்த அன்னதானம் செஞ்சால் என்ன ஏற்படுன்னு கேட்டான். தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை செய்ய நினைக்கிறான். இந்த அன்னதானம் செஞ்சால் என்ன ஏற்புன்னு கேட்டான். பிறரை மதிக்க குற்ற கொடுக்கிற வரும்னா. இந்த அன்னதானம் செஞ்சால் என்ன ஏற்புன்னு கேட்டான். விருந்தை உபசரிக்க வேணும்னு கேட்டான். இந்த அன்னதானம் செஞ்சால் என்ன ஏற்புன்னு கேட்டான். நட்பை பெருக்கிக் கொள்ள வேணும்னு கேட்டான். செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வெனக்கரிய யாவுல காப்பு கடை. உயர்ந்த பண்புள்ள நட்பு கிடைத்தால் இருக பிடித்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நட்பை பெருக்கிக் கொள்ள வேண்டும். செயற்கரிய செயல் எதுன்னு கேட்டால் அற்புதமான செயல், தகுதியுடைய நட்பை பிடித்து கொள்ள வேண்டும். தகுதியுடைய நட்பு ஒருவனுக்கு அமைந்தால் அவன் மேற்கொள்கின்ற அனைத்துக்கும் நல்லது நடக்கும், துணையாக இருப்பான் அவன்.